வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருச்செந்தூர் மெஞ்ஞானபுரம் சாத்தான்குளத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் சித்திரை செல்வின் சென்னையில் மருமகளுக்கு குழந்தை பிறந்ததை பார்க்க மனைவியுடன் கடந்த 17ஆம் தேதி சென்றார். வீட்டை பராமரிக்க அதே பகுதியைச் சேர்ந்த செல்வி என்ற பெண்ணிடம் சாவியை கொடுத்துள்ளார். மாலை வீட்டை சுத்தம் செய்ய வந்த செல்வி கதவுகள் உடைந்து கிடப்பதைக் கண்டு மெஞ்ஞானபுரம் போலீசில் புகார் கூறினார். சென்னையில் இருந்து சித்திரை செல்வின் போலீசாரிடம் பீரோவில் 60,000 ரூபாய், 1.5 பவுண்ட் கம்மல், வெள்ளி கொலுசு இருந்ததை தெரிவித்தார். வீட்டை போலீசார் சோதனையிட்டதில் கொள்ளையன் கடிதம் எழுதியிருந்தான். அதில், என்னை மன்னித்து விடுங்கள், நான் இன்னும் ஒரு மாதத்தில் திருப்பி தந்து விடுகிறேன், என் வீட்டில் உடம்பு சரியில்லை, அதனால்தான் திருடினேன் என உருக்கமாக எழுதியிருந்தான். அவனை போலீசார் தேடுகின்றனர். மதுரை அருப்புக்கோட்டை ரோடு TVR நகரில் உள்ள கிருஷ்ணம்மாள் ராமசுப்பையர் CBSE பள்ளி சார்பில் பிளாஸ்டிக் மற்றும் பாலித்தீன் ஒழிப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் பெருங்குடியில் நடந்தது. இதில் 5ஆம் வகுப்பு முதல் +2 வரை பயிலும் மாணவ மாணவிகள் பிளாஸ்டிக் ஒழிப்பை வலியுறுத்தி பதாகைகளை கையில் ஏந்தி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்றனர். பிளாஸ்டிக் ஒழிப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். நெகிழி பயன்படுத்துவதால் ஏற்படும் சுற்றுச்சூழல் ஆபத்து குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
நெகிழி பைகளை யூஸ் பண்ணாலும் நிறையா ஆபத்துகள் இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சதை வந்து மக்கள் யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அதை வந்து குறைக்கணும் அப்படின்ற ஒரே இதுக்காண்டி அதை பற்றி அவேர்னஸ் நிறையா பேர் இருக்காங்க, இல்லாமல் இருக்காங்க. ஸோ அதை கொண்டு வரதுக்காண்டியே இந்த எங்கள் ஸ்கூல்லேருந்து இன்றைக்கி வந்து பேரணி, நெகிழி பைகள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுலேருந்து ஒரு பேரணி வந்து நாங்கள் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நெகிழி பைகள் யூஸ் பண்ணாமல் அதுக்கு பதிலாக நிறையா இருக்குது. மஞ்சள் பைகள் யூஸ் பண்ணலாம், இல்லை ஜூட் பேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறையா பேர் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் நம்ம நெகிழி பைகளை குறைக்கிறதுனால நம்ம என்விரான்மெண்ட்டுக்கு தான் நல்லது.
எங்கள் ஸ்கூல் பசங்களாம் வந்துட்டு ஃபிஃப்த்துலேருந்து 12th வரையும் நாங்கள் இந்த மாதிரி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறோம். பிளாஸ்டிக்ஸ்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணாமல் இருக்கணும். இந்த மாதிரி அவசரத்துக்கு வந்துட்டு நெகிழி பைகள் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக சாக்கு பைகள், அந்த மாதிரி மஞ்சள் பைகள்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஒரு நல்ல பழக்கமாகும். அந்த நெகிழி பையெல்லாம் வந்துட்டு நம்ம சுற்றுச்சூழலுக்கு வந்துட்டு ரொம்ப பாதிப்பாக இருக்கிறது. அதுக்கு தொடர்பாக வந்துட்டு நாங்கள் வந்துட்டு எங்கள் ஸ்கூல் பள்ளிகள்லாம் எல்லாரும் வந்துட்டு இந்த மாதிரி விழிப்புணர்வு பேரணியாக கலந்து கொண்டிருக்கோம்.
நெகிழிக்கு பதிலாக மஞ்சள் பை, சணல் பைகளை பயன்படுத்துவது குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பள்ளி முதல்வர் சூரிய பிரபா தலைமையில் நடைபெற்ற ஊர்வலத்தில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
திருவள்ளூர் மாவட்டம் மதுரவாயல் மின்வாரிய அலுவலகம் அருகே தனியார் உரக்கிடங்கு உள்ளது. காலையில் உரக்கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டது. காற்றின் வேகத்தால் தீ அடுத்தடுத்து கார் செட், ஹோட்டல் என 4 கடைகளுக்கு பரவியது. ஹோட்டலில் இருந்த சிலிண்டர் தீயில் வெடித்து சிதறின. தீ விபத்தால் அப்பகுதி முழுவதும் புகை மண்டலமாக மாறியது. பூந்தமல்லி, மதுரவாயல், கோயம்பேடு தீயணைப்பு வீரர்கள் பல மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். மதுரவாயல் போலீசார் விசாரிக்கின்றனர். தஞ்சாவூரில் காவிரி உரிமை மீட்புக் குழு ஒருங்கிணைப்பாளர் மணியரசன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
காவிரியில் ஜூன் 12 திறக்க வேண்டிய மேட்டூர் அணை திறக்கப்படாமல் லட்சக்கணக்கான ஏக்கர் வறட்சியாக கிடக்கிறது. மீண்டும் எப்பொழுது தண்ணீர் திறக்கப்படும் பெறப்படும் என்ற அறிவிப்பை தமிழ்நாடு அரசு எதுவும் சொல்லவில்லை. கர்நாடகத்திலே பருவமழை நன்றாக பெய்து தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அங்கே உள்ள தண்ணீர் விகிதப்படி நமக்கு உள்ள தண்ணீரை வாங்க வேண்டும். விகிதப்படி முழு அளவு இருந்தால் என்ன கிடைக்குமோ அது அல்ல, பகுதி அளவு இருந்தால் கூட அதுக்குள்ள விகிதப்படி தண்ணீரை வாங்க வேண்டும். காவேரியில் வாங்க வேண்டும், திறக்க வேண்டும் மேட்டூர் அணையை. இந்த ஆண்டு திறக்காதனால ஜூன் 15 12 அன்று திறக்காதனால வறட்சியை என்று அறிவித்து வறட்சி நிவாரணம் ஏக்கருக்கு இவ்வளவு என்று நிர்ணயித்து வழங்க வேண்டும், உடனடியாக வழங்க வேண்டும். அதுபோல் நிரந்தரமாக காவேரியில் ஜூன் 12 திறக்கவில்லை என்றால் வறட்சி என்று நிரந்தரமாக அறிவித்து அதற்கு நிவாரணத் தொகை அளிக்கக்கூடிய ஒரு அரசு ஆணையை போட வேண்டும். இந்த வறட்சி நிவாரணம், அது காப்பீட்டுத் தொகை என்பவற்றையெல்லாம் இந்திய அரசும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவில் தமிழ்நாடு அரசு வலியுறுத்தி நிதியை பெற வேண்டும், முழு அளவில் தர வேண்டும் என்று போட்டிருக்கிறது. இப்பொழுது பெய்கின்ற மழையில் கர்நாடகத்தில் இருக்கின்ற தண்ணீரில் தமிழ்நாட்டுக்குரிய விகிதத்தை பெறுவதற்கு தமிழ்நாடு அரசு தவறிவிட்டது. எனவே தமிழ்நாடு அரசு இன்றைக்கி ஒரு 15 லட்சம் ஏக்கர் சம்பாவும் 5 லட்சம் ஏக்கர் குறுவை சாகுபடி செய்வதற்காக முடியாத ஒரு பாதிப்பை தமிழ்நாடு அரசு தன் பங்குக்கு தண்ணீரை பெற முடியாததால் பெறாததால் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இதற்கு தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்க வேண்டும். இனியாவது போராடி வாதாடி தமிழ்நாடு முதலமைச்சர் இதை ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு பேசி, இந்திய அரசிடம் பேசி, அவங்களுடைய தோழமை மாநிலங்களோடு பேசி காவிரி தண்ணீரை பெற வேண்டும். எனவே இப்பொழுது பெறாததற்கு ஒரு கண்டனம் தெரிவித்தும் தண்ணீரை பெற்று சம்பா சாகுபடியாவது பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தும் வருகின்ற 16/7/2024 செவ்வாய்க்கிழமை தமிழ்நாடு அரசை கண்டிக்கின்ற வகையிலும் தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வைக்கின்ற வகையிலும் ஒரு போராட்டம், முற்றுகை போராட்டத்தை தஞ்சாவூரில் பொதுப்பணித்துறையின் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறது காவேரி உரிமை மீட்புக் குழு.
தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் தஞ்சாவூர் பழைய கலெக்டர் ஆபீஸ் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் நடைபெற்றது. அரசாணை எண் 243 ரத்து செய்ய வேண்டும். பதவி உயர்வு தொடர்பான சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு முடியும் வரை மாறுதல் கலந்தாய்வு நடவடிக்கைகளை நிறுத்தி வைக்க வேண்டும். கலந்தாய்வு வெளிப்படைத் தன்மையுடன் நடைபெற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷம் எழுப்பி மறியலில் ஈடுபட்டனர். 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியைகள் கைது செய்யப்பட்டனர். ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் மதியழகன், சத்யசீலன் மற்றும் ஆசிரியைகள் கலந்து கொண்டனர்.
போராட்டத்தில் ஆசிரியர் சங்க போராட்டத்தில் அஞ்சாமல் இன்குலாப் முழக்கமிட்டு நாங்கள் வருகிறோம் தோழர்களே. தாளவிடும் தாளவிடும் நீங்கள்.
வீடு கட்டும் திட்டங்களுக்கு புதிய பணியிடம் ஏற்படுத்த வேண்டும். நெருக்கடிகளை கைவிட்டு கால அவகாசம் வழங்க வேண்டும். முறையான வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கிட கோருதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி சிவகங்கை கலெக்டர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் வேலுச்சாமி தலைமை வகித்தார். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் கண்ணதாசன் தொடங்கி வைத்தார். பல்வேறு சங்கங்களின் நிர்வாகிகள் தமிழரசன், பாண்டி, முத்தையா, ராதாகிருஷ்ணன் பேசினர். மாவட்ட பொருளாளர் பெரியசாமி நன்றி கூறினார்.
தமிழக அரசு, தமிழக அரசு, எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். இதுதான் எங்கள் கோரிக்கை, நியாயம் எங்கள் கோரிக்கை, இன்றைய நாளின் கோரிக்கை ஏற்க வேண்டும் அரசாங்கம். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அரசாங்கம்.